திமுக ஆட்சி வந்து இது நாடா இல்லை வெறும் காடான்ற நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. மிக மோசமான ஆட்சி. சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இவ்வளவு கேடுகட்ட ஆட்சியை பார்த்ததா சரித்திரமே கிடையாது. ஒரு கட்சியில இருக்கிறவன் குற்றவாளியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது, மாறினா நீக்கணும். ஆனா ஒரு குற்றவாளியை எப்படி நீங்க கட்சியில ஆதரவாளராக அனுதாபியா வச்சிருப்பீங்க? 35 வழக்குகள் அந்த ஞானசேகரன் மேல, அந்த மனித மிருகத்தின் மேல 35 வழக்குகள் கடந்த காலத்துல. அப்போ கோட்டூர்புரத்திலையும் அவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஹிஸ்டரி ஷீட்டர்.
ம் ம்
அவன் எப்படி கட்சியில வருவான்? அவன் எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போவான்? மூத்த அமைச்சர் துரைமுருகன், ஐயா எனக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களா, கொடுப்பீங்களான்னு. உனக்கும் 1000 ரூபாய், உங்க அம்மாளுக்கும் 1000 ரூபான்றார். அதிமுக ஆட்சியில் அதுதான் பொதுமக்கள்கிட்டே இருக்கும். இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுப்பாங்க, நடுங்குவாங்க அவங்க. கேடிகள், ரவுடிகள், சமூக விரோதிகள்லாம் நடுங்குவாங்க செய்யறதுக்கு.
ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்மளோட கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த நேர்காணல கலந்துக்கிறதுக்காக நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு Ponwilson அவர்கள் இருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் வில்சன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
ஓகே வில்சன் சார், இப்போ கடந்த 2-3 நாட்களா வந்துட்டு டாஸ்மாக் இஷ்யூ ஒரு பக்கம் அப்படிங்கும் போது அரக்கோணம் இஷ்யூ இன்னொரு பக்கத்துல போய்கிட்டு இருக்கு. இந்த அரக்கோணத்துல அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை எதிர்த்து அதிமுகவினர் போராட்டத்துல ஈடுபட போறோம் அப்படின்னு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த போராட்டம் நடக்கக்கூடாது அப்படின்னு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்களேன்.
இல்லை, இந்த திமுக ஆட்சி வந்து இது நாடா இல்லை வெறும் காடான்ற நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. மிக மோசமான ஆட்சி. இது வரைக்கும் வந்து சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இவ்வளவு கேடுகட்ட ஆட்சியை பார்த்ததா சரித்திரமே கிடையாது. ஏன்னா யார்கிட்ட நிர்வாகம் இருக்கிறது, யார் ஆட்சி செய்கிறா, அதிகாரம் மொத்தம் ஒரே இடத்துல இருக்குதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரனா இருக்கிற மாதிரி நிலைமை இந்த ஆட்சியில் இருக்குது.
ம்
அதை நம்ம பார்த்தா தான் தெரியுது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம், நீங்கள் 1-2 உதாரணம் சொல்ல முடியுமா? எத்தனை உதாரணம் சொல்றது? அது மணிக்கணக்கில். இப்போ இதோட உச்சபட்சம் வந்து இவங்க சமூக நீதி, பெண்ணுரிமை, திராவிட மாடல் எங்கள் அரசு அப்படின்லாம் சொல்கிறவங்க எந்த விஷயத்தில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பெண்களை நடத்துகிறாங்க. அதாவது மேடையில் பேசும்போதே பொன்முடி அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் ஓசியில் தானே பயணம் பண்ணுறீங்கன்னு.
ம் ம் ம்
அடுத்தது என்ன சொல்கிறாரு, ஒரு இடத்துல நீங்கள் எனக்கு அறிவுரியில் வந்து ஓட்டு போட்டு கிழிச்சிட்டிங்கன்றாரு. ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட கேட்குறாரு, உங்கள் புருஷன் இருக்கிறாரா செத்துட்டாரான்னு. இது எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள். இதெல்லாம் மீறி மூத்த அமைச்சர் துரைமுருகன், பேரறிஞர் அண்ணா கூட, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட இருந்தேன்றாரு, கலைஞர் கூட இருந்தேன்றாரு. அப்பேற்பட்ட துரைமுருகனை ஒரு பெண், கல்லூரி போகிற பெண் கேட்குறா, ஐயா எனக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களா, கொடுப்பீங்களான்னு. உனக்கும் 1000 ரூபாய், உங்கள் அம்மாளுக்கும் 1000 ரூபான்றாரு. அப்போ எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள். இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு அரசு பள்ளியில் படிச்சுட்டு கல்லூரிக்கு போனால் 1000 ரூபான்னு stalin சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, அந்த 1000 ரூபாய் எதுக்குன்னு சொல்கிறாரு. அவர் வந்து பெண்களுக்கு வந்து தான் கையில் தான் நிற்கணும் அப்படின்றக்காக 1000 ரூபான்னு சொன்னார். ஆனால் துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கிக்கோங்க, நீங்கள் யாருக்கிட்ட விருப்பமோ இஷ்டத்துக்கு பேசிக்கோங்க, இப்படியெல்லாம் பேசினாரா இல்லையா?
ம். ஆமா. இது வந்து அவங்க
இப்போ இது வந்து பேச்சு. அடுத்து செயலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணுக்கு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் ஒரு ஞானசேகர் நடந்துச்சு. அதில் எந்த அளவுக்கு இவங்க வந்து அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். என்னன்னா அடுத்த நாளே போலீஸ் கமிஷனர் பேசுகிறார், இது ஒருவர் தான் இருக்கிறாருன்னு. ஆரம்பட்ட விசாரணை நடத்தலை, ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் இல்லை, இன்டராகேஷன் பண்ணல, அவனை கஸ்டடியில் எடுத்து குறுக்கு விசாரணை பண்ணல, அவனுடைய ஃபோனை வந்து தடைய அறிவியலுக்கோ கொடுக்கல, எதுவுமே இல்லாமல் அடுத்த நாளே போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு, ஒரு பொறுப்புள்ள அதிகாரி, இந்த ஒருத்தர் தான் நினைக்கிறேன் ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தான். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கண்ணீரோட பேட்டி கொடுத்தது. யார் அந்த சார், ஒரு சார்கிட்ட அவன் பேசினான், நான் கிட்ட இருந்து கேட்டேன் அப்படின்னு அவ்வளோ தெளிவாக அந்த பெண் சொல்லும்பொழுது ஒரு ஆராய்வும் நடக்காம இல்லை அவன் ஒருத்தன் தான் சொன்னபோது இப்போ அதே ரிஃப்ளெக்ஷன் 3 மாதம் கழிச்சு எஸ்ஐடியில் வருது, இல்லை அவன் மட்டும்தான் அப்படின்னு.
ம்.
அப்போது இந்த என்கொயரி சிபிஐக்கு கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ இதை தொடர்ந்து தான் நீங்கள் சொல்கிற அரக்கோணம் விஷயம். அரக்கோணத்தில் திமுக நிர்வாகி, இப்போ இந்த ஞானசேகரனும் திமுக நிர்வாகியாக இருந்தான். ஆனால் நிர்வாகி இல்லை, எங்களை அனுதாபி, எங்கள் ஆதரவாளர்னு சொல்லி சட்டமன்றத்திலே முதலமைச்சர் stalin சொல்றாரு. ஆனால் போஸ்டர்ல பேனர்ல எல்லாத்துலேயும் அந்த பேர் இருக்குது, அது வேற ஞானசேகரன் அப்படின்னாங்க. அப்போ அந்த ஞானசேகரன் எங்க?
ம்.
இன்னொரு ஞானசேகரன் சொல்றீங்களா, அந்த ஞானசேகரன் வந்து பேட்டி கொடுக்கணும்ல, நான் தான் அது அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனுக்கு அவன் கார் எடுத்துட்டு 10 தொண்டர்களை கூப்பிட்டு போறான். ஒரு அனுதாபி ஆதரவாளர் இப்படியா கூப்பிட்டு போவாங்க? அப்புறம் அவங்க வீட்டில் உட்காந்து மா சுப்பிரமணிய சுகாதாரத்துறை அமைச்சர், துணை மேயர் மகேஷ் வீட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. ஒரு ஆதரவாளர் வீட்டில் உட்காந்து அவ்வளோ நெருக்கமாக பிரியாணியை சாப்பிட்ருப்பாங்க. ஒரு கட்சியில் இருக்கிறவன் குற்றவாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது, மாறினா நீக்கணும். ஆனால் ஒரு குற்றவாளியை எப்படி நீங்கள் கட்சியில் ஆதரவாளராக அனுதாபியாக வச்சிருப்பீங்க? 35 வழக்குகள் அந்த ஞானசேகரன் மேலே, அந்த மனித மிருகத்தின் மேலே 35 வழக்குகள் கடந்த காலத்தில். அப்போ கோட்டூர்புரத்துலேயும் அவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஹிஸ்டரி ஷீட்டர்.
ம். ம்.
அவன் எப்படி கட்சியில் வருவான்? அவன் எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போவான் ஃப்ரீயாக கார் எடுத்துட்டு? அப்போது திமுக எந்த மாதிரி ஆட்களை தான் கட்சியில் வச்சிருக்குது, இல்லை தான் கட்சி ஆதரவாளராக வச்சிருக்குது?
இந்த மாதிரியான குற்றவாளிகள் வந்து கட்சிக்குள்ள இருக்காங்க, இப்போ புகார் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேல ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கையாவது வெளியில விடணும். இப்போ இது ரெண்டுமே இல்லாத பட்சத்துல இவங்க தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சே கட்சிக்குள்ள வச்சுக்கிறது அப்படிங்கிறது தலைமைக்கு ஒரு பிரச்சனையா போய் முடியும் அப்படிங்கிறது கூட அவங்க யோசிக்கலையா?
அவங்க எல்லாமே ஓட்டு கணக்கிலே தான் பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது எப்படி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு நம்மளுக்கு வந்துடும், அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெயிப்பு இருக்குது அப்படின்னு.
ம்.
இதோட ஆரம்ப கட்ட புள்ளி 2023 நினைக்கிறேன், டிசம்பர் 31ஆம் தேதி விருகம்பாக்கம் கோயம்பேடு கிட்ட வந்து பேராசிரியர் அன்பழகனுடைய நூற்றாண்டு விழா மேடை போட்டு அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த 31ஆம் தேதி கடைசி நாள், வருடத்தின் கடைசி நாள், மேடையில் தமிழிசை தங்கப்பாண்டியன் எம்பி இருக்கிறாங்க, கனிமொழி எம்பி இருக்கிறாங்க. அந்த கூட்டம் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை பெண் அதிகாரி, சாதாரண ஒரு பெண் அதிகாரிக்கு 2 திமுக இளைஞரணியை சேர்ந்தவங்க பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்த பிறகு ஸ்டேஷனில் புகார் போகுது. புகார் போன பிறகு திமுகவை சார்ந்த எம்எல்ஏ போறார். போய் காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்கள ஒரு சாரி சொல்ல வச்சு அவங்கள வழக்கை வாபஸ் வாங்க வைக்கிறார் அந்த பெண் காவலரை, போலீஸ்காரர். இது ஊடகத்தெல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவர் edapadi பழனிசாமி முதற்கொண்டு எல்லாரும் எதிர்த்து பேசின பிறகு 3ஆம் தேதி எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுது, ஜனவரி 3ஆம் தேதி. அப்போ 4 நாள் கேப்பு இந்த அழுத்தத்து. இப்போ இது என்ன ஆகும்னா, அந்த தொண்டர்களுக்கோ அந்த திமுகவை சேர்ந்தவர்களுக்கோ திமுக அனுதாபிகளுக்கோ இல்லைன்னா சாதாரணமாக இருக்கிற சமூக விரோதிகளுக்கோ ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கும். என்னன்னா நமக்கு தைரியமாக பண்ணலாம், அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ ஈசிஆர் ரோட்ல பெண்களை துரத்திட்டு போனார்ல கார்ல, நம்ம பார்த்தோம்ல, கண் கூட எல்லா டிவிலையும் லைவ்ல வந்துச்சுல்ல.
ம் ம் ம்
அது எப்படி அவங்க அவ்வளோ அவங்க உயிருக்கு ஆபத்தா பதட்டத்துல அந்த பெண்களை அலறாங்க.
ம் ம்
ஆனா அதற்கு பிறகு என்ன வருதுன்னா, அவங்கள எங்கேயோ போய் பிடிக்கிறாங்க. பிடிச்ச பிறகு அந்த சந்துருன்றவனை பிடிச்ச பிறகு கஸ்டடியில் இருக்கும்போது அவன் எப்படி ஒரு வீடியோ வெளியிட முடியும்?
எக்ஸாக்ட்லி.
அவங்ககிட்ட இருந்து ஒரு வீடியோ வருது. என்னன்னு, எங்களுடைய ஒன்று விட்ட சித்தப்பாவுடைய மகன் வந்து அதிமுகவில் இருக்கிறாரு. இதான் முக்கியம். இப்போ எவ்வளோ, அதாவது அந்த கார்ல திமுக கொடி இருந்துச்சு. அதற்கு டிசி டெப்டி கமிஷனர் வந்து என்ன சொல்றாரு, அந்த கார்ல கொடி இருந்தாலும் அவங்க வந்து உறுப்பினர் கிடையாது திமுக, அவங்க வந்து டோல்கேட்ல ஃப்ரீயா போறதுக்காக அதை வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ அது கிரிமினல் அஃபென்ஸ் இல்லை?
ஆனா இது இந்த மாதிரி கொடிகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அந்த ஸ்டிக்கர்ஸ் ஒட்டக்கூடாது, நீங்க கட்சியில இருக்கிறவங்களே அது பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கும்போது இஷ்டத்துக்கு கார்ல போறவங்க வரவங்கலாம் வந்து திமுகவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடியை வச்சுட்டு போறாங்க.
ஆமா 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 ம் ஆமா.
இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா?
அதுக்கு செக்ஷன் போட்டிருக்கணும்ல, போட்டிருக்காங்களா?
ஆ.
அது கிடையாதே. இன்னைக்கு அந்த பசங்க வெளியே தானே இருப்பாங்க. இதுதான் வந்து இப்போ நீங்க சொன்ன அரக்கோணத்துக்கு உதாரணம். இதுதான் அரக்கோணத்துல அந்த தெய்வ செயல் என்கின்ற ஒரு கொடூர காட்டு மிராண்டி மிருகம் என்ன செய்யறான், அவன் வந்து திமுகல வந்து இளைஞரணியில ஒரு அமைப்பாளராக இருக்கிறான்.
ம்.
ஒரு பெண்ணை வந்து நம்பின பெண்ணை இந்த மாதிரி ஏமாத்தி, ஏற்கனவே அவன் திருமணம் ஆனவன், இந்த பெண்ணும் வாழ்க்கையை இழந்து ஒரு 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 திருமணம் வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்குது. அப்போது வாழ்க்கையை இழந்திருக்கும் போது இவன் ஆறுதல் சொல்கிற மாதிரி போய் கூட இருந்து அந்த பெண்ணை வந்து வேற வழியில் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சோழிங்கரில் சும்மா காமிச்சு, அதற்கு பிறகு இந்த பொண்ணை வந்து தவறான வழியில் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ இந்த பொண்ணுக்கு தெரியுது, இவன் பின்புலம் எல்லாம் பார்த்த பிறகு, ஓ ஏற்கனவே அவன் திருமணம் ஆனவன் இதே மாதிரி பல பெண்களை ஏமாற்றி இருக்கிறான் அப்படின்ற News கிடைச்ச பிறகு அந்த பொண்ணு இதுக்கு உடன்படலன்னு அவளை அடித்து துன்புறுத்தி பயங்கர கொடுமைப்படுத்தியிருக்கிறான்.
என்ன சொல்கிறான், நீங்கள் சில பேரை வந்து நான் குறிப்பிட்ட அந்த பெண்ணே சொல்கிறான், இந்த மாதிரி திமுக சார்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நான் வந்து கூட இருக்கணும் அப்படின்னு என்னை கட்டாயப்படுத்துறாரு அப்படின்னு அந்த பெண்ணு சொல்கிறா.
ம் ம்
20 வயதிலே 20 பெண்கள், 20 வயதுள்ள பெண்கள் இவனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னு அந்த பெண் சொல்கிறா. அப்போ இது எவ்வளோ பெரிய கொடுமை, அவன் எந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் என்ன செய்யறான்னா, அவர் வந்து ஒரு சிறுபான்மை இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் என்ன செய்யறான்னா, முதல் முதல்ல வந்து அரக்கோணம் சிட்டி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே கம்ப்ளைண்ட் எடுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்கன்றாங்க. அப்போ ஆல் உமனில் போய் கொடுத்தா அவங்க என்ன, இந்த உங்கள் லிமிட் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அரக்கோணம் தாலுகா போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்க சொல்கிறாங்க. அவங்களையும் அங்கேயும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் இவனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ம்
அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, நம்ம ராணிப்பேட்டை எஸ்பி அலுவலகத்துக்கு போகிறாங்க. அங்கேயும் புகார் எடுக்காமல் நீங்கள் அரக்கோணம் எஸ்பி அலுவலகத்துக்கு போங்கன்றாங்க. அங்கேயும் புகார் எடுத்தால் அங்கேயும் என்ன செய்கிறாங்க, நாங்கள் வந்து ஸ்பெஷல் டீமை போட்டு ஸ்குவாட் போட்டு அவனை தேடுறோம், நீங்களும் எங்கேயாவது கிடைச்சா கண்டுபிடிச்சி கொடுங்கன்றாங்க. உங்க எங்கேயாவது கிடைச்சா தகவல் கொடுங்கன்றாங்க. இவங்க ஸ்பெஷல் ஸ்குவாடு வச்சு தேடுறோன்றாங்க எஸ்பி அலுவலகத்தில். ஆனால் வெளியே போனால் அவன் பைக்கில் சுற்றி நிற்கிறானா இந்த பக்கமாகவே. இந்த பெண்ணு சொல்கிறா.
ம் இப்போ நீங்க
இதற்கு பிறகு என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புகார் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து அவங்க தந்தை கொடுத்த புகார் தான் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க கொடுத்த புகாரை அது வரைக்கும் எடுக்கல. அது வரைக்கும் அவனை என்ன செய்தாங்கன்னே தெரியல, அவனை ஆளும் காணும். அதுக்கு பிறகு இவ்வளவு கொடுமை அங்கே நடந்திருக்குத. இதற்கு இந்த அரசாங்கம் என்னைக்குன்னா இது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா?
ஒரு புகார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில கொடுக்கும்போது காவல்துறை அப்படிங்கிறது மக்களுக்காகத்தானே. கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா உடனடியா அதை எடுத்து விசாரிச்சிருந்திருக்கணும். அதுவும் விசாரிக்கல. அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு வீடியோ அவங்க மறுபடியும் வெளியிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையுமே போயிடுச்சு, என்னை வந்து வீட்டுக்கு வந்து என்னைய மிரட்டுறாங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
ம் ம்
ஆனா இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏன் காவல்துறை இவ்வளவு மெத்தனமா நடந்துக்கிறதுக்கு காரணம் என்ன? இது வந்து அரசாங்கத்துடைய அழுத்தத்தினாலயா இல்ல? ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில அப்படிங்கும்போது காவல்துறையோட கை வந்துட்டு ஓங்கி இருந்தது. எந்த ஒரு பிரச்சனை, அதுவும் பெண்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனடியா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்போ நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. உங்களுடைய பார்வையில இருந்து.
இல்லை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி, நான் இந்த ஆட்சி அந்த ஆட்சி சொல்ல, பெண்களுக்கு கொடுமையாக எந்த ஆட்சியிலும் நடந்திருக்கும்.
ம்
ரவுடிகள் கேடிகள் எல்லா ஆட்சியிலும் இருப்பாங்க. சட்டம் ஒழுங்கு கொலை கொள்ளை எல்லா ஆட்சியிலும் இருக்கும். ஆனால் அதற்குரிய நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்கன்னா, அதிமுக ஆட்சியில் அதுதான் பொதுமக்கள்கிட்டே இருக்கும். இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுப்பாங்க, நடுங்குவாங்க அவங்க. கேடிகள் ரவுடிகள் சமூக விரோதிகள்லாம் நடுங்குவாங்க செய்யறதுக்கு. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஏன்னா இப்போ ஞானசேகரன் வழக்கில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அடுத்த நாள் கமிஷனர் வந்து அறிக்கை கொடுத்த பிறகு நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து நீதிபதி கண்டிக்கிறார். ஒரு பொறுப்புள்ள அதிகாரி அவசரப்பட்டு ஒருவர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, அவர் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எங்கே போகுதுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க இந்த கமிஷனரை காப்பாற்றுறது. எதுக்கு போகிறாங்க? இந்த கண்டன வார்த்தை நீதிபதி சொன்னார், அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துடணுமா? எதுக்கு அதிகாரியை காப்பாற்றுறது நீங்கள் போறீங்க? ஒன்று அதிகாரி உங்களை காப்பாற்ற வராரு, இல்லைன்னா நீங்கள் அதிகாரியை காப்பாற்ற போறீங்க. இதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் கமிஷனர் என்ன செய்தார்? அடுத்த நாள் அறிக்கை கொடுத்தாரு, வேற மாநிலத்தை சேர்ந்தவங்களோ வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ இதில் இல்லை அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் 27 பேரை பிடிச்சாங்க. சரி, கஸ்டடியல் டெத்து இந்த ஆட்சியில் வந்து 23 பேர் கஸ்டடியல் டெத்தில் போயிருக்காங்க. ஒரு குற்றவாளியை தேடி பிடிக்கிறாங்கன்னா வேற விஷயம், அப்போது என்கவுண்டர் பண்ணால் கூட வேற விஷயம். உங்கள் கஸ்டடியில் எடுத்தாச்சு, அவன் கோர்ட்டில் சரண்டர் ஆகிட்டான், இல்லை நீதிமன்றத்தில் காவல்துறையில் சரண்டர் ஆகிட்டான். சரண்டர் ஆன பிறகு உங்கள் கஸ்டடியில் இருக்கிறவன் எப்படி என்கவுண்டர் பண்ணுவீங்க? ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் ஒரு மாநில தலைவர், அகில இந்திய கட்சியின் ஒரு மாநில தலைவர், ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது அவர் கொலையில் எவ்வளோ முக்கியத்துவம். அதில் திருவேங்கடம், சீசிங் ராஜா 2 பேரை எப்படி என்கவுண்டர் பண்ணீங்க? இன்னைக்கு வரைக்கும் அதில் இருக்கிற விசாரணை என்ன? மனித உரிமைத்துறை என்ன செய்யுது? அப்போ இதெல்லாம் இந்த அரசாங்கத்து மேலே கேள்வி வருதுல. திருவேங்கடம் வந்து அவர் மறைச்சு வச்சிருந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வரதுக்கு விடிய காலில் கூட்டு போனாங்களாம், அவர் துப்பாக்கி எடுத்தாராம்.
தப்பிக்க மாட்டாங்க சார்.
ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணும் போது எடுக்காத துப்பாக்கியை போலீஸ்காரங்களை பார்த்து போய் எடுக்க போறாரா? ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றது அருவாள், வெட்டறிவாள் இதுதானே இருந்துச்சுன்றாங்க, துப்பாக்கி கிடையாதுல்ல. அப்போ எப்படி துப்பாக்கி எடுப்பாரு? இது எவ்வளோ பெரிய தவறு இது. அப்போ இந்த மாதிரி சந்தேகம் வருது அதிகாரிகளை காப்பாத்துறதுக்கு. அதே மாதிரி அண்ணா நகர்ல ஒரு சிறுமி, 10 வயது சிறுமி, அந்த சிறுமியை பக்கத்து வீட்டில் சேர்ந்தோம் சதீஷ்ன்னு நினைக்கிற பேர், பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து செய்திருக்கான். அவங்க புகார் கொடுத்தா எடுக்கல, அம்மா அப்பா ஏழைங்க. கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்த்து போய் மருத்துவமனையில் இருக்கிற டாக்டர்ஸ் பார்த்துட்டு, அம்மா இந்த 10 வயசு சிறுமிக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்குதுன்னு புகார் கொடுத்த பிறகு அப்புறம் எடுக்கிறாங்க. போக்சோ சட்டத்தில் போட்ட பிறகு போக்சோ சட்டத்தில் சில நாம்ஸ் இருக்குது, இப்படி தான் விசாரிக்கணும் அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆஸ்பத்திரி வாசல்லையே லிஃப்ட்டு கிட்ட வச்சு ஆய்வாளர் ராஜின்றவங்க, பெண் ஆய்வாளர், அவங்க பெற்றோரை மிரட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வாக்குமூலம் எடுத்துட்டு பேட்டி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அது வீடியோ வேற வெளியே வருது. இது எப்படி வந்துச்சு? இதை நீதிமன்றம், ஒரு நீதிபதி, நேர்மையான நீதிபதி சுமோட்டாவா எடுத்து எவ்வளோ பெரிய தவறு, ஒரு போக்சோ சட்டத்தில் எப்படி விசாரிக்கணும் தெரியாம விசாரிக்கிறாங்க, இந்த ஆய்வாளர் தவறு செய்திருக்காரு, இவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சிபிஐக்கு ஒப்படைக்கிறார் வழக்கு. இதுல அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? திமுக அரசாங்கத்துக்கு இதுல என்ன பிரச்சனை? ஒரு அதிகாரி தவறு செய்திருக்கிறாரு, எந்த ஆட்சியிலாலும் அதிகாரி தவறு செய்வாங்க, அது வந்து தவறுக்கு நீதிபதி நடவடிக்கை எடுக்கிறார். திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. stalin அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கு சிபிஐக்கு கொடுக்க கூடாது, நாங்களே விசாரிக்கிறோம், எதற்காக? அப்போ நீதிமன்றம் என்ன செய்யுது? உச்ச நீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணி, அந்த டீம்ல என்ன செய்யறாங்கன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்த ஐஏஎஸ் கேடர் தான். தமிழ்நாட்டு ஐஏஎஸ் கேடர் நம்பல உச்ச நீதிமன்றமே. வெளி மாநிலத்தை சேர்ந்த ஐஏஎஸ் கேடர் அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் 3 பேரை போட்டு தான் இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு வர முடியாது. நீங்க என்ன செய்றீங்க? திமுக அரசாங்கம் உலக மகா வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுறீங்க, லட்சக்கணக்கா செலவு பண்ணி நம்மளுடைய வரிப்பணம், நம்ம வரிப்பணத்தை கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டரை காப்பாத்துறதுக்கு இந்த விசாரணை நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க வழக்காடுறீங்க. அங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? இந்த ஏழை பெற்றோர் இங்க வர முடியாது, அவங்களுக்கு வக்கீல் செலவுக்கு 25,000 ரூபாய் கொடுக்கணும் போட்டுச்சு இல்லையா?
ம் ம்
இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த அரக்கோணம் மேட்டரும். அந்த பெண் வந்து நாளைக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்துக்கிட்டாங்கன்னா அசம்பாவிதம் யாருக்கு கஷ்டம்? stalin எல்லா இடத்துலையும் சொல்றாரு எங்க ஆட்சி நல்லா இருக்குது, எங்க ஆட்சி நல்லா இருக்குதுன்னு. ஜபகர் அலி அவர் வந்து சமூக செயற்பாட்டாளர். அவர் என்ன செய்யறாரு? கனிம வள கொள்ளை ஒரு வாரத்துல தொழுகை போட்டு வரும்போது லாரி ஏற்றி கொல்லப்படுகிறார். நம்ம நெல்லையில ஜாகிர் ஹுசேன் வகுப்பு சொத்தை ஒருத்தர் அபகரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமியர் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்த பிறகு அவர் வந்து கொலை செய்வேன் அந்த பார்ட்டிங்க மிரட்டுறாங்க. பேரையும் சொல்றாரு, சொல்லி வீடியோ வெளியிடுறாரு. எல்லா இடத்துலயும் அந்த வீடியோ பரவி இருக்குது. கரெக்டா 2 நாள்ல அவர் கொல்லப்படுகிறார்.
இறந்து.
கிராம நிர்வாக அலுவலர் நெல்லையில கொல்லப்பட்டாரா இல்லையா? அவர் அலுவலகத்திலே இதை கனிம வள கொள்ளையை காமிச்சு கொடுத்ததுக்காக அவர் கொல்லப்பட்டார். இந்த ஆட்சியில் அப்ப சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது?